கொஞ்சம் கீழே உட்காருங்க. பத்திரிக்கையாளர்கள் பாக்குறாங்க, படம் எடுக்கிறாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கீழே உட்காருங்க தயவு செஞ்சு.
நம்ம கோட்பாடை நீங்க புரிஞ்சுக்கிறணும். எல்லாரும் ஒன்னா கூடி வாழுவோம். ஆனா எங்க தாய் நிலத்தை தமிழர்கள் நாங்க தான் ஆளுவோம். எல்லாரும் ஒன்னா நிற்போம், ஒரு தாய் பிள்ளைகளா ஒன்னா நிற்போம். ஆனா நாங்க தான் கொஞ்சம் முன்னால் நிற்போம். ஏன்னா இந்த ஒரு இடம் தான் எனக்கு இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். எங்க தாத்தா காயிதே மில்லத்துக்கிட்ட வந்துட்டு லியாகத் அலிகான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அன்னைக்கு ஒரே கட்சி தான், இப்பதான் பல கட்சி சொல்றேன். நான் சொல்றது நான் இந்து இல்லை, புரியுதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து சிவன் முருகனை வழிபடுகிற சைவ மரபினர். மாயோன்கிற அந்த திருமால் பெருமாளை வழிபடுகிற மாலியம், அது சமஸ்கிருதத்தில் வைணவம்ங்கிற சொல்ல அழைக்கப்படுது. அந்த மரபினர் வெள்ளக்காரன் சார் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்துல அது வந்து யார் பார்சி இல்லையோ, எவன் ஆங்கில இந்தியன் இல்லையோ, எவன் கிறிஸ்தவன் இல்லையோ, எவன் இஸ்லாமியன் இல்லையோ, அவனெல்லாம் இந்து என்று அழைக்கப்படுவான்னு ஒரு சட்டத்தை போட்டாப்ல. அதனால சீக்கியனும் பௌத்தனும் சமணனும் வைணவனும் சைவனும் எல்லாருமே இந்துன்னு அழைக்கப்பட்டான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால பழமைக்கு திரும்புகிறோம், எல்லாம் மரச்சக்கு என்னைக்கு வர்றோம், மண்ஜோனை மண்பானை சோறுக்கு திரும்புகிறோம். அது மாதிரி பழமைக்கு வாங்கன்னு கூப்பிடுறேன். நாங்கள் சைவ மரபினர், உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் முருகனை கையில் எடுத்து, சிவனை கையில் எடுத்து, சிவ இரவு, மாயோன் பெருவிழா, திருமுருக பெருவிழாலாம் எடுத்தேன். அப்போ எனக்கிட்ட இப்போ பொருளாதாரம் இல்லை, மீண்டெழும் தமிழர் சமயங்கள்னு சைவத்தை எடுத்திருப்பேன். அப்போ அது எனக்கு பொருளாதார நெருக்கடியில் அதை தொட முடியல. அதனால நான் அப்படி இந்த பனை பொருள் திருவிழாவில் அதை பேசும்போது, ஏன் இந்த பனைனா எல்லாம் சர்க்கரை விட்டு பனங்கருப்பட்டி.